பொன்மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள், பூமேடை வாசல் பொங்கும் தேனாக கண்மலர் கொஞ்சும்.
அங்கிள், என்ன அங்கிள் பண்றீங்க? என்ன பண்றீங்க அங்கிள்?
நானா புதுசா ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன்டா வெற்றி.
யூடியூப் சேனல் பேர் என்ன அங்கிள்?
யூடியூப் சேனல் பேரை கேட்குறீங்க? மோகன் ஆனந்தன்.
எனக்கும் யாராச்சும் நைட்டு கேரக்டர் கொடுங்க.
அதுக்கு என்ன கொடுத்துட்டா போதும், இனிமேல் நீ என்ன தொடர்ந்து நடிக்க போற மாதிரி மோகன் ஆனந்தன்.
இருங்க, உங்க பேர்ல வந்து ஒரு யூடியூப் சேனல் உருவாக்கிருக்கீங்க, என் பேரும் சேர்த்துக்கலாம்ல?
ஒரு 6 மாசம் பொறு, உன் பேர்ல ஒரு தனியாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு கொடுக்குறேன்.
ஓகே.
ஓகேவா? இது மாதிரி தொடர்ந்து நடிப்போம். உங்க ஃப்ரெண்டுக்கெல்லாம் சொல்லு.
ஓகே.
ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ரவி. எனது மகன் ஆதித்தனோடு உங்கள் அனைவரும் இந்த வீடியோவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. விஜய் ட்ரேடர்ஸ் எனும் அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ரவி. எனது மகன் ஆதித்தனோடு உங்கள் அனைவரையும் இந்த வீடியோவில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. விஜய் ட்ரேடர்ஸ் எனும் நிறுவனம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் புரூக்ஃபீல்டு மாலின் ரோட்டில் உள்ளது. இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் காம்ப்ளெக்ஸில் உள்ளது. நாங்கள் டாக்டர் பேக் மேட்ரஸ், ஜென்ப்ரோ மேட்ரஸின் அத்தரைஸ்டு டீலர், எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம். மேட்ரஸ் என்றால் மெத்தை, மெத்தை என்றால் தூக்கம், தூக்கம் என்றால் மருத்துவர்கள் பொதுவாக சொல்றாங்க, ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் நல்ல உறக்கம் இருக்கும் நபர்களுக்கு மருந்து சாப்பிட்டதுக்கு ஈக்குவல். ஸோ சரியான ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் நாம் தூங்குகிறோம் என்றால் வாழ்க்கையில் மூன்றில் ஒரு பங்கை நாம் தூக்கத்தில் கழிக்கிறோம். அப்படி என்றால் அதை இரண்டு விதமாக பிரிக்கிறார்கள். மூன்றில் ஒரு பங்கை தூக்கத்தில் கழிக்கும் நமக்கு சரியான மெத்தை தேர்வு செய்ய நமக்கு தெரியுமா என்ற ஆய்வில் 100இல் 20% நுகர்வோருக்கு மட்டும்தான் அந்த மாட்டிக்கிட்டேன்.
சொல்லுங்க, அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கா?
அந்த என்ன சொல்றது, விழிப்புணர்வு.